முதலைகளை பொறுத்த வரைக்கும் தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது பெரிய பலசாலி. யானையை கூட வந்து பாரு அப்படின்லாம் சொல்லிடும். அப்படிப்பட்ட முதலையிடமிருந்து போராடிய இரண்டு வீர பெண்மணிகள், அதுவும் ஒரே மாவட்டம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பஹ்ரைச் என்ற ஒரு மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு பெண்மணிகள் முதலையிடம் போராடி வென்றிருக்கிறார்கள். என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு 5 வயது சிறுவன். இப்போ உத்தரப்பிரதேசம் பார்த்தோன்னா ஃபுல்லாக மழை பெய்யுது, வெள்ளம் எங்கெங்கே பார்த்தாலும், எங்கெங்கெல்லாம் கால்வாய் இருக்குதோ எல்லா இடத்துலையும் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படியான சூழலில் வந்துட்டு ஒரு 5 வயது சிறுவன் ஒரு கிராமத்தில், அந்த கிராமத்தை ஒட்டி வந்து ஒரு ஆறு போய்கிட்டு இருக்குது. அதில் இருக்க கால்வாயில் வந்துட்டு குளிக்க போயிருக்கிறான். அவ பார்த்தா திடீர்னு அவனோட கூச்சல் கேட்குது. அம்மா அம்மா அம்மான்ட்டு அலறான். உடனே அந்த பையனோட அம்மா மாயா, அவங்க என்னடா இது பையனோட குரல் கேட்குது அப்படின்ட்டு பதட்டத்தோடு வந்து பார்க்குறாங்க. அங்கே ஒரு முதலை அந்த கால்வாய்க்குள்ளே இருந்துட்டு அவனை வந்துட்டு அப்படியே பிடிச்சி கவ்வி உள்ளே இழுக்குது. உடனே அவங்க வந்துட்டு கையில் அந்நேரம் வந்துட்டு பக்கத்தில் ஒரு சின்ன இரும்பு கம்பி ஒன்று கிடச்சிருக்குது, அதை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பையனை அப்படியே இறுக்கி கெட்டி பிடிச்சிட்டாங்க. கால்வாய்க்குள்ளே இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு அதுவாக நம்மளான்னு பார்த்துருவான் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டு பையனை இறுக்கி கெட்டி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அந்த இரும்பு கம்பியை வச்சு டம்மு டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க. அடித்ததில் பார்த்தா முதலைக்கே ஒரு பதட்டமாயிடுச்சு. பதட்டமாயிட்டு கொஞ்சம் வாயை கொஞ்சம் திறக்க வந்துட்டு பையனை அதுலேருந்து உருவிடுறாங்க. உருவிட்டு வந்துட்டு தொடர்ச்சியாக அடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. எப்படியாவது பையனை காப்பாற்றி ஆகணுமேட்டு அடிக்கிறாங்க. அடித்ததில் வந்துட்டு அதுவே தடுமாறி போயிட்டு அப்படியே உள்ளே முங்கி அப்படியே போயிடுது. பையனை தூக்கிட்டு வந்து இப்போ வந்து மருத்துவமனையில் சேர்த்துருக்குறாங்க. அது மட்டும் பரவாயில்ல, ஒரு பெரிய காயம்னு இல்லை, சின்ன சின்ன காயங்கள் தான், அந்த பல்லு பட்டது தான். அதனால் சிகிச்சை நடந்துக்கிட்டு இருக்குது. உயிர் பழச்சிருவான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதே மாவட்டத்தில் சைபுன்னு ஒருத்தர், அவரோட மனைவி சுர்ஜனா, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே அவங்களோட உறவினரோடு சேர்ந்து அங்கே ஒரு கால்வாய் ஓடுது. கால்வாய்க்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு மரப்பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் அப்படியே நடந்து போகிறப்ப பார்த்தா திடீர்னு அந்த கால்வாயிலே வந்து அந்த பாலத்தை ஒட்டி தண்ணி போகுது. டக்குன்னு ஒரு முதலை வந்துட்டு வாயை தூக்கி அந்த சைபுவோட காலை பிடிச்சி உள்ளே இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே சுர்ஜனா பதட்டமாயிடுறாங்க. ஐயோ நம்ம கணவரை வந்துட்டு இழுத்து அப்படியே உள்ளே கொண்டு போக ஆரம்பிச்சு. உடனே அவர் அலறாரு, அப்படி கீழே விழுந்துட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே போயிருமோன்ட்டு. உடனே இந்த அம்மா வந்துட்டு தன்னோட சேலையை கழட்டி உடனே அவருக்கு போகிறாங்க, சைபுக்கு போகிறோம். சைபு வந்து அந்த சேலையை பிடிச்சிட்டு அப்படியே தடுமாறிக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மா உடனே வந்துட்டு ஆற்றுக்குள்ளே குதிச்சுட்டு அதை முதல்ல டங்கு டங்கு டங்குன்னு அடிக்குது. என்ன எப்படியாவது கணவரை மீட்டாகணுன்ட்டு. இப்போ முதல்ல வந்துட்டு அதான் இந்த மாதிரியான தாக்குதலை வந்து அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. என்ன உடனே அவரோட காலை வச்சு பிடியை விட்டுருது. பிடியை விட்டது வந்துட்டு உடனே அந்த சைபுவும் மேலே வந்துடுறாரு, சுர்ஜனாவும் மேலே வந்துடுறாங்க. முதல்ல வந்து அந்த தண்ணியோட ஓட்டத்துலேயே வந்து ஓடிடுது. ஆக இப்போ முதல்ல பிடிச்சிருச்சுன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐயோ பிடிச்சிருச்சே பிடிச்சிருச்சுன்னு அலறுவாங்க. அது கூட வந்து போராடுறதுக்கு வந்து யோசிப்பாங்க. ஆனால் இந்த இரண்டு பெண்மணிகளையும், மாயாவாகட்டும் இந்த சுர்ஜனாவாகட்டும், இரண்டு பேருமே வந்து தன்னோட மகனை காப்பாற்ற, தன்னோட கணவரை காப்பாற்ற முதலையோட போராடி அவங்கள மீட்டது வந்துட்டு பரபரப்பாக பேசப்படுது. உண்மையில் அந்த இரண்டு வீர பெண்மணிக்கும் ஒரு சல்யூட் வச்சிடலாம்.
இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர் பகிருங்கள். ஏன்டா இந்த மாதிரி வீரமான செய்திகள் பகிரும்போது எல்லாருக்குமே அந்த துணிச்சல் பிறக்கும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.